வேதம் ஓதும் பாடசாலை வாயிலாக மெய்வழியை பின்பற்றி தொடர்ந்து வருவோருக்கான நடைமுறை விதிகள் நல்லா படிங்க. யாருக்கும் இங்கே வந்து கட்டாயம் கிடையாது, கட்டுமானம் கிடையாது. இந்த பேப்பரு நம்ம யார் யார் உறுப்பினராக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இது ஒரு பேப்பரும் அதுக்கான வழிமுறையும் நாங்கள் சொல்லிட்டு போகிறோம். இது ஒரு தடவை இல்லை, 3 தடவை இல்லை, 5 தடவை, 6 தடவை, 10 தடவை நீங்கள் மனசார நீங்கள் படிங்க. படிச்சுட்டு உங்கள் அறிவுக்கும் உங்கள் எண்ணத்துக்கும் சம்மதப்பட்டால் இதில் கையெழுத்திட்டு இதில் நீங்கள் உறுப்பினர் ஆகுங்க. இல்லையா இன்னும் கொஞ்சம் காலம் தொடர்ந்து வாங்க. உங்கள் என்னைக்கு உங்கள் மனசுக்கு அது திருப்திப்படுதோ அன்னைக்கு இதை நீங்கள் வாங்க. ஆனால் இது சத்தியமான வாக்கு. இதை நீங்கள் கையெழுத்திட்டு நீங்கள் போனீங்கன்னா அதனுடைய அந்த பாவ செயல் மிகப்பெரியதாக இருக்கும். ஆனால் சம்மதித்து ஏற்றுக்கொண்டு இதோட தொடர்ந்து வந்தால் அதனுடைய அந்த பாக்கியம் மிகப்பெரிய செயலாக இருக்கும். இது வந்து இங்கேருந்து வந்தாங்க, நாங்கள் வந்து அந்த மற்ற மதத்தில் மாதிரி நாங்கள் மதத்தை பரப்ப வர்றதுக்காகவோ, நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நீங்கள் வந்து எங்கள் ஊரில் சேர்ந்து எங்களுக்கெல்லாம் பணம் காசு வர்றதுக்காகவோ இந்த சபை நிச்சயமாக கிடையாது. உன்னுடைய உயிராகிய அந்த உயிரை அந்த பரமபத வாழ்வுக்கு உய்விக்க வேண்டும் என்ற ஒரே செயலுக்காக தான் இந்த சபை வந்திருக்குது. இதில் சேர்ந்ததுனால எங்களுக்கு எந்த ஒரு கிடையாது. தெய்வம் எங்களை பணிச்சாங்க, உலக மக்களுக்கு பூரா சொல்லுனாங்க. நாங்கள் தொடர்ந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது என்ன சட்டம் அதெல்லாம் யோசித்து படித்து பார்த்து நிதானமாக நிறுத்தி இதில் கையெழுத்திட்டு நீங்கள் உறுப்பினராங்க. இது எது எதுலையோ போய் சேர்ந்தோம், அது எந்த பிரயோஜனம் இல்லை. உண்மையான ஒரு செயலுக்கு நீங்கள் மனம் சம்மதித்து சேர்ந்தால் நிச்சயமாக உங்களுக்கு லபிக்கும் கிட்டும் என்று இந்த சட்டத்திட்டத்தை இவர் எல்லாம் உங்கள் காதால கேட்கின்றதுக்காக தான் ஒரு நம்ம மெய்வழி பெரியசாமி ஆனந்தருடைய குமாரர் சாலை வெற்றிவேல் அவர்கள் இந்த சட்டத்திட்டத்தை இங்கே வாசிப்பாங்க.
உயிர் சம்பந்தப்பட்டு
நல்லா கேளுங்க, நீங்களும் வாங்கி பார்த்துட்டு அப்புறமா கையெழுத்துட்டு சேருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். அதாவது இவ்வளோ தூரம் பேசுனாங்கல்ல, நிறைய பேசியாச்சு. இது வந்து சுருக்கம் வந்து நம்ம நரகம் சொர்க்கம் மட்டும் ரெண்டே இதுதான் இவ்வளோ பாடு. நம்ம ஃபாரின் போகிறோம், எவ்வளோ கோடிகள்லாம் சம்பாதிக்கலாம், அது வேற. இது வந்து நரகம் சொர்க்கம் ரெண்டே தான். எல்லாரும் பாருங்க, நபிகள் நாயகம் சொல்லியிருக்காங்க, இயேசு பிரான் சொல்லியிருக்காங்க, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது இறப்புக்கு பின், அதாவது திருப்பியும் உயிர்த்தெழுதல் வந்து அழைச்சிட்டு போகணும் எல்லா இடமும் சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் மதத்தை எடுத்துங்க, ஒரு பள்ளிவாசலை எடுத்து வச்சிருப்பாங்க. கிறிஸ்டின் ஏன் ரோட்ல ஒவ்வொரு கிறிஸ்டினோட சடங்குகளா ஏன்னா அதாவது இயேசு பிரான் திருப்பி வருவாங்க, வந்து அவங்க கஷ்டப்பட்டு பாதையில போகாம இதே பாதையில வந்து நம்மளை கூட்டிட்டு போயிடுவாங்க.
கல்லறைகள். ஆமா.
அது மாதிரி ஒவ்வொரு இந்துக்களும் மதம் ஒரு இடத்துல.
ஆமா.
எதுக்காக நரகம் சொர்க்கம் நான் ரொம்ப பேச விரும்பல. இது அதுக்காக தான் இந்த மெய் வழிக்கு எதுக்கு வர்றது நல்லா விவரமா சொல்லிடுறேன்.
மெய்மத வேதம் ஓதும் பாடசாலை வாயிலாக மெய்வழியை பின்பற்றி தொடருவோருக்கான நடைமுறை விதிகளின் உறுதிமொழிகள். 1. பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்களை நம்பி இணங்கி என் ஜீவனுக்கு இரட்சிப்பு பெற என்னுடைய தெய்வ நாயகமாக சத்தியமாக ஏற்றுக்கொள்கிறேன். 2. மெய்வழி தெய்வம் அவர்கள் ஒருவரை தவிர வேறு யாரையும் தெய்வமாகவோ குருவாகவோ ஏற்றுக்கொள்ள மாட்டேன். 3. பரிசுத்த ஜீவ பிரயாண பரிசை மெய்வழி சாலை ஆண்டவர்கள் ஒருவரே என்னுடைய சத்திய நடைமுறை மற்றும் மாறாத ஒட்டுதலுக்கு ஏற்ப எனக்கு செயலாக்கி செய்து வைக்க முடியும் என உறுதியாக நம்பி ஏற்றுக்கொள்கிறேன். 4. இதுவன்றி மெய்வழி தெய்வம் அவர்களுக்கு இணை வைத்து நடப்பேனானால் எனது மரண காலத்தில் யமன் கைவசப்பட்டு பிணமாற்ற தீட்டுக்காகி ரௌபராகி நரகத்தில் தள்ளப்படுவேன் என்பதை தெளிவாக தெரிந்திருப்பதால் தெய்வ அச்சத்துடன் மெய்வழியை தொடர்ந்து வருவேன் என உறுதி கூறுகிறேன். 5. மெய்வழி சபையின் சட்டத்திட்டங்கள், மெய்வழி சபையின் நிர்வாக நடைமுறைகள், மெய்வழி பொன்னரங்க தேவாலய நடைமுறைகள், மெய்வழி சாலை என்பதின் ஊர் கட்டுமான ஒழுக்க பழக்க வழக்கங்கள், நடைமுறைகள் இவை எல்லாவற்றையும் மனப்பூர்வமான சம்மதத்துடன் சிரமேசி தாங்கி ஏற்று நடப்பேன் என உறுதி கூறுகிறேன். ஒழுக்க கோட்டுப்பாடுகளான பஞ்சமபோதங்க செயல் மற்றும் சால் முதலான காரியங்களில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் என உறுதி கூறுகிறேன். 6. மெய்வழி தெய்வம் அவர்களின் திருநாமத்திற்கும் மெய்வழி பொன்னரங்க தேவாலய புனித தன்மைக்கும் மெய்வழி சபையின் பாரம்பரிய நடைமுறை செயல்பாடுகளுக்கும் என்னுடைய எண்ணம், சொல், செயல் இவைகளால் யாதொரு பாதிப்பும் எக்காலத்துக்கும் வராதவாறு பயபக்தியுடன் ஒழுக்கத்துடன் மெய்வழி தொடர்வேன் என உறுதி கூறுகிறேன். 7. மெய்வழி நிர்வாக சபையால் மெய்வழி சபையின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவ்வப்போது எடுக்கும் நடைமுறை விதிகளுக்கு கட்டுப்பட்டு நான் கூடி சேர்ந்து பழகி வரும் வேதம் ஓதும் பாடசாலையில் கலந்து கொண்டு அதன் பொறுப்பாளரின் வழிகாட்டுதல் மற்றும் மெய்வழி நிர்வாக சபையின் வழிகாட்டுதல் ஆகியவற்றுக்கு இணங்கி நடந்து மெய்வழியை தொடர்வேன் என உறுதி கூறுகிறேன். 8. பிரம்ம பிரகாச மெய்வழி சாலை ஆண்டவர்கள் ஒருவரால் மட்டுமே தங்களது தபோவ வல்லத்தால் வழங்கப்படும் பிரம்மோபதேச வைப்பு முதலாகிய தீட்சைகளை வேறு எவரும் எத்திர திருநாளும் எக்காலத்தும் வழங்க இயலாது என உறுதியாக நம்புகிறேன். 9. அன்றியும் மேற்சொன்ன உபதேசங்கள் தீட்சைகள் எல்லாம் வேறு எவர் கொடுத்தாலும் அது வெறும் செயல் இல்லாத சைத்தானுடைய வாசகம் என்று நன்றாக அறிவேன். மேலும் அதை பெற என் எண்ணம், சொல், செயல் யாவற்றாலும் முயல மாட்டேன் என உறுதி கூறுகிறேன்.
10. இப்படிப்பட்ட நாட்டமுடைய நடமாடும் பாவ பிசாசுகளுடன் நான் யாதொரு தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன். அப்படி வைத்துக் கொண்டால் நான் பாவ பிசாசாக பெற்று நரகத்தில் தள்ளப்படுவேன் என நன்கு அறிவேன். 11. நான் யமன் கைவசப்படாது பரமபத வாழ்வு பெற ஒரே ஒரு சத்தியமான வழி மெய்வழி ஒன்றேதான் என அறிவுபூர்வமாக நம்புகிறேன். எனவே மெய்வழி சாலை ஆண்டவர்கள் சொற்படி அவர்கள் எடுத்து வைத்த நடைமுறைகளின்படி தன்னறிவு சாராது, சந்தேகம் இல்லாது, பயபக்தியுடனும் எச்சரிக்கையுடனும் அச்சத்துடனும் மெய்வழியில் புழங்கி வருவேன் என உறுதி கூறுகின்றேன். 12. வேதம் ஓதும் பாடசாலை மூலம் மெய்வழியை தொடரும் எவருக்கும் மெய்வழி சட்டத்திட்டங்கள், மெய்வழி ஆகம விதிகள், மெய்வழிச்சாலை நடைமுறை ஒழுக்க பழக்க வழக்கங்கள் ஆகியவற்றில் தன்னறிவு கொண்டு மாற்றம் செய்ய எந்தவித அதிகாரமும் இல்லை என்று எனக்கு நன்கு அறிவேன். மேற்சொன்ன விதிகளில் இருந்து நான் மாறாக நடந்தால் அல்லது நடக்க துணை போனால் வேதம் ஓதும் பாடசாலை, சாலையம்பதி, பொன்னரங்க தேவாலயம், மெய்வழி சபை ஆகியவற்றில் பழகுவதற்கு எனக்கு அனுமதிக்க கிடையாது எனவும் அவற்றிலிருந்து நிரந்தரமாக நீக்கப்படுவேன் எனவும் அறிவுபூர்வமாகவும் தெளிவாகவும் உறுதியாகவும் நன்கு அறிவேன். 14. மேற்கண்ட சட்டத்திட்டங்கள் யாவும் என் ஜீவன் கடைத்தேறவே எனவும் உலக ஆதாயத்துக்கு இல்லை எனவும் நன்கு அறிந்து மனப்பூர்வமாக இணங்கி யார் ஒருவரின் தூண்டுதலும் அறிவுரையும் இல்லாமல் சுய நினைவோடு அறிவுபூர்வமாக இந்த உறுதிமொழியை மெய்வழி தெய்வ சாட்சியாக எழுதி கையெழுத்திட்டு தருகிறேன். 15. ஆகையால் இதன் பேரில் என்னை வேதம் ஓதும் பாடசாலை நிகழ்வில் கலந்து கொண்டு தெய்வம் அவர்களை தோத்தரித்து மெய்வழியை தொடர அனுமதிக்கும்படி மெய்வழி சபை நிர்வாகத்திடம் நான் சார்ந்த வேத ஓதும் பாடசாலை பொறுப்பாளர் முன்னிலையில் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்கு தெய்வ அச்சத்துடன் எங்கள் கையெழுத்து போட்டு நமஸ்காரம்.